பாருங்கள், சூப்பராக மிலிட்ரி ஹோட்டல் ஸ்டைலில் ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடுச்சு. சர்ச்சுக்கு கிளம்பிட்டுருக்கோம். வந்து தான் டிஃபன்லாம் சாப்பிடுவோம். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாளைக்கு சண்டேன்றதால இன்றைக்கி சாட்டர்டேவே வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு ஒரு ஆட்டோட காலுங்க இது. இது நல்லா கொஞ்சம் அந்த பிளாக்கெல்லாம் நல்லா கத்தி வச்சு சுரண்டிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் போட போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். பாருங்கள், இதே மாதிரி நல்லா சுத்தமாக எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா கத்தி வச்சு சுரண்டியாச்சு. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிடணும். இந்த பிளாக்கெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிடணும். பாருங்கள், வாஷ் பண்ண ஆட்டுக்காலை குக்கரில் போட்டுடலாம். மஞ்சள் பொடி போட்டுடலாம். பாருங்கள், தேவையான தண்ணி ஊற்றிடலாங்க. போட்டு விசில் போட்டுடலாம். நாலு விசில் வேக வச்சுட்டு காலையில் எடுத்து குக் பண்ணிடலாம்.
Hello friends, good morning. காலையில் சர்ச்சுக்கு போனோங்க. அதனால் வந்து நேற்று ஆட்டுக்கால் வாங்கின்னு வந்து வேக வச்சு வச்சாச்சு. இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக வெந்துச்சுங்க. சரிங்களா, சூப்பராக வெந்துச்சு. இப்போ நம்ம அதில் வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு விசில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டுடலாம். இப்போ இதோட மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு ஒரே ஒரு விசில் தான். மஞ்சத்தூள் போட்டால் இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகா மிளகெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் ஒரே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போடுங்க. இப்போ இது வந்து மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வரட்டும். பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. இது ஆட்டுக்கால் வந்து காலுக்கு ரொம்ப நல்லதுங்க, முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வீக்லி ஒன் டைம் இது வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது கால் முட்டி வலி, இந்த சதைப்பிடிப்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உபயோகமானது இது. நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிடலாங்க. அதுக்கு இப்போது கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டை லவங்கம், ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி நல்லா இப்போ வதக்கிடலாங்க. தேங்காய் தேங்காய் போட்டாச்சுங்க. மிளகு சேர்த்துக்கலாம். கசகசா இல்லை பச்சை மிளகாலாம் வறுத்தோம் இல்லையா, அதையும் போட்டு இதில் கொஞ்சம் நேரம் நல்லா திருவி எடுத்துக்கலாம். அப்புறமா வெங்காயம் தக்காளி போட்டு இதில் கூடவே சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். தேங்காய் திருவியாச்சுங்க. கூட இதோடு சேர்த்து வெங்காயம் தக்காளி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். வச்சுருக்க தேங்காய் வெங்காயம் தக்காளி விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாங்க.
சேர்த்தாச்சு. நம்ம எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ, நம்ம வீட்டுக்கு எவ்வளோ தண்ணி தே குழம்பு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். இது திக்காக தான் இருக்குது. உப்பை சேர்த்துடலாம். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. பூண்டு சாரி ப கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் அவ்வளோதாங்க. வெங்காயம் நல்லா வறுப்பட்டுச்சு. அந்த பாயால் ஊற்றிடலாங்க. சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க.